இன்னைக்கு நிறைய பெற்றோர் குழந்தை வளர்ப்புனா என்னனே தெரியாம குழந்தைங்களை வளர்க்குறாங்க அவங்களுக்கு நல்ல சாப்பாடு போடணும் நல்லா படிக்க வச்சு ஒரு வேலையில அமர்த்தணும் அது போதும்னு நினைக்கிறாங்க எது கௌரவம் எது கௌரவம் இல்லன்னு கூட பல பேருக்கு தெரியல பேச தெரியாத குழந்தைங்க கையில மொபைல் போனை கொடுத்து அவங்க அதுல விளையாடுறத பார்த்து பெருமைப்படுறாங்க ராத்திரி ரெண்டு மணிக்கு மிட்நைட் பிரியாணிய குடும்பத்தோட சாப்பிடுறது கௌரவம்னு நினைக்கிறீங்களா நீங்க உங்க குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கல ஸ்லோ பாய்சன் கொடுக்கறீங்க அடுத்த தலைமுறைய மலடாக்குறதுக்கு மருந்து கொடுக்கறீங்க நம்மில் பலர் குழந்தைங்களை உருவாக்கல நிறைய வருமானம் கொடுக்கும் ஜெர்சி தான் உருவாக்குறோம் உங்க குழந்தைங்களுக்கு தன்னம்பிக்கைக்கும் தலைகனத்துக்கும் வித்தியாசம் தெரியுமா சொல்லி கொடுத்துருக்கீங்களா இனிமேல் சொல்லிக் கொடுங்க உங்க குழந்தைங்களுக்கு நம் தாய்மொழி தமிழ்ல அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பிறமொழி மொழி கலவாமல் பேச தெரியுமா சொல்லி சொல்லுத்திருக்கீங்களா இனிமேல் சொல்லிக் கொடுங்க உங்க குழந்தைங்களுக்கு உங்க மாத வருமானம் தெரியுமா அத வச்சு ஒவ்வொரு மாசமும் குடும்பத்தை எப்படி நடத்துறீங்கன்னு தெரியுமா சொல்லி கொடுத்துருக்கீங்களா இனிமேல் சொல்லிக் கொடுங்க இது தெரியாமல் தான் இன்னைக்கு பலர் லட்சத்துல சம்பளம் வாங்கினாலும் ஈஎம்ஐல வாழ்க்கைய தொலைச்சி பிதுங்கி நிக்கிறாங்க இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் கடவுள் நம்மள பார்த்து இந்த பிள்ளைய எனக்காக வளர்த்து கொடுன்னு சொல்லி பிள்ளைங்களை நம்ம கையில கொடுத்துருக்காரு அவங்கள நல்லா வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது அதை நாம கவனமா செய்யணும்